அட்சய திருதி எப்படி கொண்டாடுறது வீட்லேயே எளிமையாக அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஃபோட்டோ இருந்தால் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. ரொம்ப சின்னதாக இருந்தால் போதும், பெருசாலாம் வேணாம். பின்னாடி லட்சுமி இருப்பாங்க, முன்னாடி வந்து குபேரர் சங்கநிதி பதுமநிதியோட குபேரர் இருப்பார் துணைவியாரோட. அந்த மாதிரி ஃபோட்டோ வாங்கி வச்சுக்கிங்கன்னா ரொம்ப நன்மை. அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து உங்களுக்கு குபேரர்னா நீங்கள் ஹாப்பி மேன் வாங்கி வச்சிருச்சுக்கிட்டே நல்லா குண்டாக வருவார் அது நீங்கள் நினச்சக்கூடாது, அது கிடையாதுங்க. ஹாப்பி மேன் கிடையாது நமக்கு. இதுதான் லக்ஷ்மி குபேரருடைய ஃபோட்டோ. அதை தான் நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சுக்கோங்க. நல்லா ஒரு செம்பு விளக்காது, இல்லைன்னா அவங்க குபேர விளக்குன்னு கீழே ஆமை போட்டு வச்சுருக்கே அந்த விளக்கு வச்சுக்கிட்டாலும் சரி, குபேர பானைகள் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பித்தளை இருந்தாலும் சரி, மண்ணால் ஆன குட்டி குட்டி பானை இருந்தாலும் சரி, அந்த மாதிரி குபேர பானை எடுத்து வச்சுக்கிட்டு ஒன்றுத்தில் உப்பு போட்டுக்கோங்க, ஒன்றுத்தில் வந்து அரிசி, இன்னொன்றுத்தில் காசு, அவ்வளோதான். உப்பு வந்து மகாலட்சுமிக்கு அம்சம். இந்த மாதிரி உங்களுக்கு காப்பரில் உங்களுக்கு சொம்பு இருந்துச்சுன்னா நீங்கள் அழகாக எடுத்துக்கோங்க. அதில் வந்து அஷ்டலட்சுமி உருவம் போட்டிருக்கோம், இதில் வந்து காசு போட்டு வச்சுக்கோங்க. இல்லைன்னா எங்கிட்ட இல்லை, நான் வந்து மண் பானை தான் வச்சுருக்கேன். அழகாக சின்னதாக மண் இருந்தால் மண் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் அழகாக நீங்கள் என்ன பண்ணலாம், உள்ளே காசை போட்டு வச்சுக்கிட்டு மேலே விளக்கேற்றுறதுங்க இது. நான் இந்த காயின்ஸில் எப்படி சேர்த்து வைக்கிறேன்னு சொல்கிறேன் பாருங்கள். நான் எந்த கோயிலுக்கு போனாலும் முதல் தாயார் சன்னதிக்கு போயிட்டு போவேன். தாயார் சன்னதிக்கு போகும்போது அங்கே 10 ரூபா போட்டுட்டோ இல்லை 20 ரூபா போட்டுட்டோ சில்லறை கேட்பேன். சில்லறையை வாங்கிட்டு அந்த காயின்ஸை தான் இதில் போட்டு வைப்பேன். அந்த தாயார் சன்னதியில் வந்து குங்குமமும் இதில் போட்டு வைப்பேன். இதெல்லாம் நமக்கு எளிமையாக மந்திரம் சொல்லுவாங்களா, மந்திரங்கால் மதி முக்கால் அப்படி வேலை செய்கிறது தான் நம்ம. இதெல்லாம் பண்ணும்போது ஈஸியாக நமக்கு தாயார் வந்து அனுகிரகம் பண்ணி மகாலட்சுமி தாயார் வீட்டுக்கே வந்துடுவாங்க. இந்த மாதிரி இருந்தால் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. ரொம்ப ரேட்டும் கம்மி தான், 250 ரூபா தான் நான் இதை வாங்கினது. இது எங்கே தெரியுமா வாங்கினா, பத்மாவதி தாயார் நமக்கு வந்து உங்களுக்கு அலமேல் மங்காபுரம் திருப்பதியில் வாங்கினது இந்த பானை. அதில் காசு போட்டாச்சா, இப்போ அது மேலே அழகாக ஒரு சின்னதாக வெள்ளி விளக்கு ஏற்றி வச்சு ஃபுல்லாக அரளி தான். உங்களுக்கு தாயார்னா அரளி தான். அரளி, அதுக்கப்புறம் உங்களுக்கு நெல்லிக்காய், இதெல்லாம் நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். அழகாக மஞ்சள் பலகை இருந்துச்சுன்னா எடுத்துக்கோ. மஞ்சள் பலகை இல்லை மணப்பலகை தான் இருக்குன்னா மணப்பலகையில் மஞ்சள் தடவி அந்த மஞ்சளை வந்து பச்சை கற்பூரம் ஜவ்வாது எல்லாம் போட்டு உங்களுக்கு ஏலக்காய்லாம் போட்டு அந்த மணப்பலகையில் அழகாக மஞ்சள் தடவிக்கிட்டு அது மேலே நீங்கள் கோலம் போட்டு ஸ்ரீம்னு எழுதிக்கோங்க. அதான் ரொம்ப முக்கியம். அந்த ஸ்ரீம் நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்குரிய அதனுடைய அமைப்பு ஸ்ரீம்னாலே மகாலட்சுமி தாயார் தான், ஸ்ரீனாலே மகாலட்சுமி தாயார் தான். இந்த மாதிரி 5 நெல்லிக்கனி எடுத்து வச்சுக்கிட்டு 5 அழகாக உங்களுக்கு சின்ன மண் தட்டு எடுத்து வச்சுட்டு 1 ரூபா காயின்ஸ் வச்சுக்கோங்க. அழகாக திரி, குண்டு திரி இருக்குல்ல, பஞ்சு திரி, அதை வந்து நெய்யில் வந்து நினச்சி இந்த மாதிரி மேலே வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நீங்கள் காலையில் உஷாவல்ல நீங்கள் விளக்கேற்ற வேண்டியதாங்க. 5 நெல்லி கனியை வச்சு அது மேலே திரி வச்சு நீங்கள் விளக்கேற்றணும். இதுக்கு தேவையானது உங்களுக்கு பானை, நல்லா காசு பானை, காசி பானை, காசில் இருக்கிற தாயார் கோயிலேருந்து வாங்கின பானை, அப்படி இல்லைனாலும் சாதாரண மண்பானை காசு சாதாரண உங்கள் வீட்டில் இருந்த காசு இருந்த போதும். தாயார் சன்னதியில் வாங்கினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாதாரண சில்லறை இருந்தாலும் நீங்கள் அதில் போட்டுக்கோங்க. அப்படியே எதுவுமே இல்லைன்னா உள்ளே ஒரு ஏலக்காய் போடுங்க, உள்ளே ஒரு நெல்லிக்காயும் உள்ளே போடுங்க. நெல்லிக்காய் காஞ்ச விதையும் சில பேர் போடுவாங்க. எவ்வளோ ஐடியா தர பாருங்க. இதெல்லாம் ஆன்மீக சிந்தனைகள்னால தான் ஆன்மீக சிந்தனைலாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி லட்சுமி தாயார் உருவம் இருந்தாலும் அழகாக லட்சுமி தாயார் சிலை இருந்துச்சு, அதையும் நான் வச்சுருக்கிறேன். எல்லாத்துக்கும் அரளி தான். உங்களுக்கு செல்வம் சொன்னாலே உங்களுக்கு அரளி தான். அரளியை வச்சு நீங்கள் கும்பிடுங்க, நெல்லியை வச்சு கும்பிடுங்க. நெல்லிக்காய் உங்களுக்கு ஆதிசங்கருல வரலாறு தெரியும் இல்லையா? அவர் போய் பிச்சை கேட்குற இடத்துல அந்த அம்மாட்ட காசு கிடையாது, எதுவுமே வீட்டில் கிடையாது, அரிசி கூட கிடையாது. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, வீட்டில் இருக்கிற சூம்பி போன நெல்லிக்காயை தான் கொடுப்பாங்க. அந்த நெல்லிக்காயை வச்சு அதை வாங்கி அந்த நெல்லிக்காயின் மூலமாக அவர் நெல்லி மழையை தங்க மழையை வரவழைச்சார். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு தங்கம் வாங்கினா அன்னைக்கு அட்சயத்துக்குன்னு தங்கம் வாங்கணும், அன்னைக்கு அட்சயம் வந்து அப்படியே கொட்டும் தங்கம்லாம் கிடையாது. தப்பாக வந்து எல்லாம் தப்பு தப்பாக வந்து அர்த்தம் பண்ணிக்கிறாங்க. நெல்லியே போதும். நம்மளால் பிறருக்கு நமக்கு அன்னதானம் பண்ணாலே நமக்கு தங்கம் கொட்டும், பணம் வரும் அப்படின்றத ஒரு இந்த நிகழ்ச்சி உதாரணம். அதை விட்டுட்டு கனகதாரா சோஸ்திரம் பண்ணி நம்ம வந்து நீங்கள் வந்து பாடினா உடனே அப்படியே கொட்டோ கொட்டும் தங்கம் கொட்டும் அப்படிலாம் கிடையாதுங்க. எளிமையாக வீட்டிலேயே வந்து நெல்லி காயை வச்சு கும்பிடுங்க. உங்களுக்கு நெல்லிக்காயில் விளக்கேற்றுறதை உங்களுக்கு காட்டுறேன். இது மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த ஒரு விளக்கு. பானையில் நம்ம காயின்ஸ் வச்சுருக்கோம். அழகாக கீழே பலகையில் வச்சு கோலம் போட்டு நல்லா செம்மண் கோலம், குங்குமம் அந்த இந்த கோலம் நமக்கு சாதாரண கோலத்திலே பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேன். அது ரொம்ப முக்கியம். எப்பவுமே சொல்லுவேன்ல, சேர்த்துக்குங்க. போட்டுட்டு நம்ம இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் ஃபோட்டோ வச்சுட்டு நீங்கள் விளக்கேற்றுங்க. தீப தூப ஆராதனை காட்டுங்க. உங்களுக்கு வந்து நெல்லிக்காய் இருந்தாலும் அதையும் வச்சு கும்பிடுங்க. உங்களுக்கு நான் லைனாக சொல்லிக்கிட்டே வர ஆன்மீக சிந்தனைகளை இன்னும் என்னென்ன உங்களுக்கு வந்து இந்த அட்சய திருதி நீங்கள் எவ்வளோ சிறப்பாக கொண்டாடலாம் அப்படின்னா உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து அழகாக எரிஞ்சிட்டு இருக்கு பாருங்கள். இதை வந்து நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணாலும் சரி, இல்லை நான் என்னால் பண்ண முடியலனாலும் தூங்கி எழுந்திரிச்சு நீங்கள் குளித்து சூரிய நமஸ்காரம் பண்ணி நீங்கள் கும்பிடுங்க வீட்டில். அதே மாதிரி உங்களுக்கு உப்பு சமையல் அறையில் போனீங்களா உப்பு ஜாடி இருக்கும் இல்லையா, உப்பு ஜாடி சமையல் அறையில் போய் அங்கே விளக்கேற்றுங்க. அதே மாதிரி உங்களுக்கு மகாலட்சுமி வாசம் செய்யும் இடம் வந்து அடுப்படி தான். அதே மாதிரி கேஸ் ஸ்டவ் மேலே அங்கேயும் நீங்கள் விளக்கேற்றி கும்பிடுங்க. இந்த மாதிரி கும்பிடுகின்றதே அட்சய திருதி நிறைவு. உங்களுக்கு வீட்டில் வணங்கும் முறை எளிமையான முறை. நம்ம அடுப்படியில் இந்த மாதிரி உப்பு இருக்கிற இடத்துல நம்ம அழகாக உப்பு தீபம் ஏற்றி வச்சும்போது அந்த பூவெல்லாம் வச்சு போட்டால் எவ்வளோ வந்து நிறைவாக இருக்குது பாருங்கள். உப்பு ஜல்லில் ஃபுல்லாக ததும்ப ததும்ப அப்படியே உப்பு போட்டு வச்சுக்கோங்க, கல் உப்பு. அதே மாதிரி கேஸ் ஸ்டவ் மேலே காலையில் எந்திரிச்ச உடனே நம்ம எங்கிட்ட பாதம் இருந்ததுனால நான் பாதத்தில் வச்சு நான் விளக்கு ஏற்றுறேன். பாதம் இல்லாதவங்க சும்மா கோலம் போட்டு ஒரு அகல் விளக்கு ஏற்றுங்க. அந்த அழகாக வந்து கேஸ் ஸ்டவ்வை நம்ம அழகுபடுத்தலாம். நம்ம அடுப்படி இங்கே தான் லக்ஷ்மி வந்து வாசம் செய்கிற இடம், இந்த இடத்துல உப்பு ஜாடி பக்கத்தில். அதே மாதிரி காலையில் எழுந்திரிச்சோன்னே ஸ்ரீம் எழுதிட்டு நீங்கள் அடுப்படியில் தொடச்சி நீங்கள் கோலம் போட்டு நீங்கள் இந்த மாதிரி விளக்கேற்றி கும்பிட்டு பார்க்கவே அவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். அதை பார்த்தாலே தாயார் வந்துட மாட்டாங்க. இதை விட என்னங்க வேணும்? அதனால் நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சே அருமையாக நம்ம வணங்கலாம் அட்சய திருதிக்கு. வெளியில் எங்கேயும் போய் நீங்கள் அலைய வேண்டியதில்லை. வெளியில் போய் அலையிறதுக்கு என்னென்ன அதையும் எளிமையாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதாவது என்னென்ன இந்த அட்சய திருதிக்கு பண்ணலாம், என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னு இந்த தங்கத்தை தவிர மற்றதெல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன்.
தங்கம் அப்படின்னு சொன்னால் எல்லாராலையும் தங்கம் வாங்க முடியாது. அன்னைக்கு தான் தங்கம் வாங்கணும்னு அவசியமே கிடையாது. நம்ம ஒரு அன்னைக்கு தான் சாப்பிட்ணும், மற்ற நாள் சாப்பிடக்கூடாது அப்படி கிடையாது. பணம் இருந்தால் எப்போ வேணால் போய் நீங்கள் தங்கம் வாங்கிக்கலாம். இந்த தங்கம் அன்னைக்கு வாங்கணும் பெருகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அட்சயன்றது பெருகும். எதை வாங்கினாலும் நமக்கு பெருகக்கூடிய, எதை செஞ்சாலும் அதாவது நன்மைகள் செய்யணும், புண்ணியத்தை சேர்த்து வைப்போம். இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே எப்படி கும்பிட்றதுன்னு நம்ம பார்த்துட்டோம், ஓகேவா? இப்போ நம்ம வெளியிலனா பக்கத்தில் நெல்லி மர வழிபாடு. அட்சய திருதிக்கு முக்கியமாக வழிபாடு பண்ணுவாங்க. நார்த்துலலாம் நெல்லி மர வழிபாடு. அதாவது அட்சயம் அப்படின்னாலே நெல்லி தான். இந்த நெல்லி மரம் ஆதிசங்கரர் மாதிரி இந்த நெல்லி தான் உங்களுக்கு முக்கிய வழிபாடு பண்ணுவாங்க. குபேரனுடைய கனி நெல்லிக்கனி. மகாலட்சுமி தாயாருக்கு பிடிச்சது நெல்லி. நெல்லி விளக்கு. நமக்கு துளசி கல்யாணம் பாருங்கள், துளசி கல்யாணத்தில் கூட உங்களுக்கு நெல்லி விளக்கு ஏற்றுவாங்க. நெல்லி மரம் பக்கத்தில் உங்களுக்கு இருந்துச்சுன்னா, இதை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான நான் சொல்கிறேன், இருந்துச்சுன்னா நீங்கள் அழகாக அங்கே வந்து திரி, ஒரு அகல் விளக்கு திரி போட்டு ஏற்றுங்க, ரொம்ப நல்லது. அந்த இடத்துல ஒரு பூக்கள் வச்சோ இல்லை சாதாரண இது நெய்வேத்தியம் வச்சோ அந்த மரத்துக்கீழே வந்து நிறைய எறும்புகள்லாம் எப்படி இருக்கும், ஒரு பச்சரிசி அப்படி போட்டு விடுங்க. இல்லைன்னா உங்களுக்கு இனிப்பு போட்டு விடுங்க, கல்கண்டை போட்டு விடுங்க, சீனியை போட்டு விடுங்க. அந்த மாதிரி நமக்கு ஆன்மீக சிந்தனைகள் தான் நம்மக்கிட்டே இருக்கிற, திருப்பி திருப்பி சொல்கிறது எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. இந்த வந்து நெல்லி மரம் எங்கே நீங்கள் பார்த்தீங்க, இதை எடுத்திருக்கீங்களேன்னா, இதை வந்து நான் உங்களுக்கு ஸ்ரீசைலம் போகும்போது அக்கமாதேவி குகைக்கு போகும்போது நெல்லி மரம் பெருசாக இருந்துச்சு. அதனால் அங்கே நான் விளக்கேற்று தான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். அதே மாதிரி உங்களுக்கு இன்னொரு இடத்துல பார்க்கும்போது பெரிய நெல்லி மரம், அதை சுற்றி உங்களுக்கு ஒரு ஸ்டாண்டு பெரிய ரவுண்டான மாதிரி டேபிள் போட்டு அதில் விளக்கேற்றுவாங்க. கீழே வந்து மஞ்சள்லாம் வச்சு மேலே வந்து 365 திரி போட்டு உங்களுக்கு ஏற்றுவாங்க. முழு நெல்லி மரம் இன்னொன்று, இலைகளே இப்படி நமக்கு வந்து புளி இலை மாதிரி இருக்கும். அரைநெல்லி மரம் கிடையாது. நிறைய பேர் நெல்லினா அரைநெல்லி மரத்தில் ஏற்றிட்டு வந்துடுறாங்க. முழு நெல்லி மரம், அதுவும் நாட்டு நெல்லி இருந்தால் ரொம்ப ரொம்ப விசேஷம். ஹைப்ரிட் இல்லாமல் இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருந்தால் நாட்டு நெல்லி. அந்த நாட்டு நெல்லியில் நீங்கள் வந்து அதுக்கு கீழே நீங்கள் அழகாக க்ளீன் பண்ணி கோலம் போட்டு எவ்வளோ அழகுபடுத்த முடியுமோ பண்ணி ஒரு அகல் விளக்கு வச்சு ஏற்றி சுற்றி நீங்கள் ஏதாவது இனிப்பை நீங்கள் போட்டு வரலாம். அது நமக்கு நல்ல பயன்களை தரக்கூடியது, செல்வத்துக்கு பெருகக்கூடிய நல்ல பயன்களை தரக்கூடியது. இந்த மாதிரி செய்கின்ற பொழுது புண்ணியத்தையும் சேர்த்து வைக்கலாம், நம்மளோட சந்ததிகளுக்கு செல்வத்தையும் சேர்த்து வைக்கலாங்க. அதே மாதிரி அன்னதானம் அப்படி சொல்லுகின்ற பொழுது தயிர் சாதம், தயிர் சாதம் தான் அன்னதானம் பண்ணணும். இன்னொன்று, இந்த நெல்லி மரத்தடியில் நம்ம விளக்கேற்றிட்டு நம்ம தயிர் சாதம் அன்னதானம் பண்ணால் அவ்வளோ நல்லதுங்க. சிம்பிளாக முடிச்சிடலாம். ஒரே கல்லில் 3 மாங்காய் அப்படின்ற மாதிரி சித்திரானங்களும் பண்ணலாம். லெமன் சாதம், தயிர் சாதம், புளி சாதம் அப்படியும் பண்ணலாம். ஆனால் நீங்கள் தயிர் சாதம் பண்ணி அன்னதானம் பண்ணுகின்ற பொழுது அதனுடைய பலனே அதீத பலன். நான் சொல்லலைங்க, முன்னோர்கள் பெரியவங்க சொன்னது தான் நான் சொல்லியிருக்கேன். அதனால் நெல்லி மரம் அட்சய திருதினால் நமக்கு நெல்லி மரம் தான். அட்சய திருதி நெல்லி மரம் ஞாபகம் வச்சுக்கணுமே தவிர நெல்லி மரத்தை தொடர்புடைய அந்த கனகதாரா சோஸ்திரம், அதுக்கப்புறம் அந்த தங்கத்தெல்லாம் ஞாபகம் வச்சுக்கூடாது. அட்சய திருதினா நெல்லி மரம், நெல்லி மர வழிபாடு. நெல்லியும் நம்ம தானமாக கொடுக்கலாம். யார் யாருக்கும் நெல்லி, நான்லாம் நிறைய நெல்லிக்காயை வச்சுக்கிட்டு போகிற வர பசங்களுக்கெல்லாம் கொடுத்துட்ருப்பேன். நான் எனக்கு அப்படியெல்லாம் நான் பண்ணுவேன். அதே மாதிரி நெல்லி மரம் இருக்கின்ற பொழுதும் உங்களுக்கு நான் வந்து அந்த இடத்துல வந்து தயிர் சாதம் வச்சு நான் அன்னதானம் பண்ணியிருக்கேன். எல்லாமே நான் பண்ணது தான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன்.
இல்லை என்னால் பண்ண முடியாதுப்பா, கஷ்டம்ப்பா, பக்கத்தில் யாரும் கிடையாதுன்னா கோயிலுக்கு போனீங்கன்னா அன்னதான உண்டியல்னு இருக்கும். அன்னதான உண்டியலில் அட்சய திருதி அன்னைக்கு போடுங்க. அது உங்களுக்கு பல நன்மைகளை தரக்கூடியது. இதை விட இன்னும் ரொம்ப சூப்பர் ஒன்று இருக்குது பாருங்கள். கற்பக தருன்னு சொன்னாலே யார்? பனை மரம் தான். பனை மரம் வந்து கற்பக விருஷம், கற்பக தரு. அந்த பனை மரத்தால் ஆன எந்த பொருளையுமே நம்ம அன்னைக்கு வாங்கலாம், குடிக்கலாம், யூஸ் பண்ணலாம். அதாவது நொங்கு சாப்பிடலாம், பதனி குடிக்கலாம் அப்படி சொல்கிறேன் நான். அந்த நொங்கை கூட நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணலாம். பனங்கற்கண்டு வாங்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு கருப்பட்டி வாங்கலாம். நீங்கள் இந்த நொங்குன்னும் போது நொங்கு பதனி விற்கும், அதையும் நம்ம வாங்கி குடிக்கலாம். எல்லா செல்வமும் நம்மக்கிட்டே இருக்குது பாருங்கள். அன்றைக்கி நொங்கு வாங்கி நம்ம நெய்வேத்தியம் பண்ணலாம். பதனி கூட நம்ம யாருக்காவது வாங்கி கொடுக்கலாம். இந்த வந்து உங்களுக்கு கற்பகத்தரு, அதாவது அட்சய திருதிக்கு நம்ம கும்பிட வேண்டியது, நம்ம வணங்க வேண்டியது பனைமரம் தான். என்ன கேட்டால் பனைமரம் தான் நம்ம வந்து முக்கியமாக இந்த அட்சய திருதிக்கு வணங்கக்கூடிய ஒரு விருஷகம் சொல்லலாம். இன்னொன்று வந்து அமாவாசைன்னா உங்களுக்கு அரச மரம், ஆலமரத்தை நார்த் பக்கம்லாம் வணங்குவாங்க. நமக்கு பனை மரம் தான். இந்த அட்சய திருதி அன்னைக்கு பனை மரத்தில் கண்டிப்பாக கொண்டாடுங்க. இப்போ நொங்கு விற்கிற சீசன், நொங்கு வாங்கி நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணுங்க, நொங்கு வாங்கி குடிங்க. இன்னொன்று பனை ஓலையால் செய்யப்பட்ட எந்த பொருளாக இருந்தாலும் அன்றைக்கி வாங்குங்க. அன்றைக்கி விசிறி நிறைய இடத்துல வந்து பணம் விசிறிலாம் விற்பாங்க. சில இடத்துலலாம் பணம் விசிறி வந்து தானமாக கொடுப்பாங்க. அதில் ஒரு விசிறி தான் தானமாக கொடுப்பாங்கன்னு நினைப்பாங்க, ஆனால் பணம் விசிறி கொடுப்பாங்க. இந்த பனை ஓலையால் ஆக்கப்பட்ட விசிறி நீங்கள் மீனாட்சி அம்மன் கோயிலுக்குலாம் பாங்க. சில இடத்துல வந்து பனை ஓலையை வந்து விசிறியை வந்து எல்லோரும் கொடுத்துட்ருப்பாங்க. தென்னை ஓலை விசிறியெல்லாம் தானமாக கொடுப்பாங்க. இந்த விசிறி வந்து பனை ஓலையால் ஆன விசிறி தானமாக கொடுக்கும்பொழுது அது வந்து நமக்கு பல நன்மைகளை கொடுக்கக்கூடிய, இதெல்லாம் வந்து பணத்துக்குரியது, அட்சய திருதிக்குரிய பண ஓலை. இந்த மாதிரி நானும் தூத்துக்குடி போகும்போது அந்த ஹைவேஸில் நான் இந்த ஒரு கடையை பார்த்தேன். அதில் நான் வந்து இந்த பனை ஓலை விசிறி வாங்கினேன். இன்னொன்று சூப்பரான ஒன்று கிடச்சிச்சு எனக்கு. அதாவது பனை ஓலை உண்டியல் கிடச்சிச்சு பச்சை கலரில், அந்த உண்டியலை வாங்கினேன். இன்னொன்று பனை ஓலையில் கருப்பட்டி, சாதா வந்து பெயிண்ட் இல்லாமல் கலர் இல்லாமல் பனை ஓலை இருக்கும், அதில் வந்து கருப்பட்டி, அதை கருப்பட்டி வாங்கினேன். அதே மாதிரி இங்கே வந்து பனை ஓலை உண்டியல் வாங்கினேன். அட்சய திருதி அன்னைக்கு தான் போடணும்னு கிடையாது, நான் வந்த அன்றைக்கே நான் போட்டுட்டேன். அதில் உண்டியலில் காசு அட்சய திருதி அன்றைக்கே நம்ம போடலாம். பனை ஓலை உண்டியலில் எப்போ காசு போட்டுக்கிட்டே இருந்தாலும் நம்ம வீட்டில் செல்வம் பெருகிக்கிட்டே இருக்குன்ற ஒரு ஐதீகம் ஒன்று இருக்குது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி அன்னைக்கு வாங்கினா நீங்கள் கருப்பட்டி வாங்க, உப்பு வாங்குங்க, மஞ்சள் வாங்குங்க. அதே மாதிரி நான் வந்து இந்த பனை ஓலை பெட்டி கிடச்சிச்சு, அதனால் நான் வாங்கினேன். நீங்கள் பனை ஓலை விசிறி கூட நீங்கள் வாங்கலாம். பனை ஓலை முறம் இருக்குது. பனை ஓலையில் எவ்வளோ விளையாட்டு பொருள் கிளுகிளுப்பெல்லாம் கூட இருக்குது. அந்த பனை ஓலைக்கு எவ்வளோ முக்கியத்துவம் பாருங்கள். நம்ம அன்றாடம் நம்ம பயன்படுத்துகிற பொருள் தான் இது. வேறு ஒன்றும் வித்தியாசமாலாம் பெரிய 7 கடல் 7 மலை தாண்டி போகணுன்னா அவசியம் கிடையாது. கஷ்டப்பட்டு கடன் வாங்கிலாம் போய் நகை வாங்கணும்லாம் அவசியம் கிடையாதுங்க. அதே மாதிரி இன்னொன்று வந்து பசுமாடு, பசுமாட்டுக்கு நம்ம உணவளிக்கிறதல், நம்ம வாழைப்பழம் கொடுக்கலாம், பசும்புல் கொடுக்கலாம். பசுமாட்டு கும்பிட்றதே அட்சய திருதிக்கு நிறைய வகைகள் இருக்குது. ஒன்று பசுமாட்டுக்கு உணவளித்தல், பசு பூஜையை நம்ம பார்க்குதல், நம்ம வந்து கோமாதா பூஜை பண்ணுதல் அப்படின்னு 3 வகையாக நம்ம பிரிச்சுக்கலாம். நமக்கு முடிஞ்ச அளவுக்கு அகத்திக்கீரை கொடுக்கலாம். பசும்புல் பெரியவா சொல்லுவார், காஞ்சி பெரியவா சொல்லுவார், பசும்புல் கொடுங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னுவாங்க. எல்லாரும் வந்து மாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுப்பாங்க.
கண்டிப்பாக எல்லா இடத்துலையும் பசுமாடு இருக்கும். பசுமாடு கண்ணுக்குட்டியோடு நீங்கள் சுற்றி வணங்கலாம், சுற்றி வந்து வணங்கலாம், புது வஸ்திரம் கொடுக்கலாம், பசுமாட்டை பாத்திரங்களுக்கு புல் வாங்கி கொடுக்கலாம், அவங்களுக்கு நீங்கள் பணம் கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து புண்ணியங்களை சேர்க்கக்கூடியது. அட்சய திருதி அன்னைக்கு தான் பண்ணணும் கிடையாது. அட்சய திருதி அன்னைக்கு பண்ணால் இன்னும் ரொம்ப விசேஷம். அமாவாசை மாதிரி ஒரு பௌர்ணமி மாதிரி நீங்கள் எடுத்துங்க இந்த அட்சய திருதியில். அதாவது வருஷத்துக்கு ஒரு நாள் பண்ணால் இந்த பலன் கிடைக்கும் அப்படின்றாங்களே, அந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த மாதிரி கண்ணுக்குட்டிங்க, தாயோடு இருக்க கண்ணுக்குட்டிங்களுக்கு நீங்கள் வந்து சுற்றி வந்து கோமாதா பூஜை பண்ணலாம், கோமாதா பூஜையை பார்க்கலாம், கோமாதா பூஜை செய்யலாம். பின்னாடி வந்து கோமாதா பூஜையை அந்த பின்புறம் வந்து மகாலட்சுமி, அதே மாதிரி முக்கோடி தேவமார்கள்லாம் அந்த இடத்துல தான் இருப்பாங்க. பின்புற பகுதியில் வந்து நீங்கள் அதை வணங்கி கும்பிட்டுக்கலாம். உங்களால் முடிஞ்சால் எளிமையாக நீங்கள் பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் கிராமத்துனா பக்கத்தில் இருக்கவங்க அழகாக அவங்கக்கிட்டேயே போய் நீங்கள் நான் வந்து கோமாதா பூஜை பண்ண போகிறேன் அப்படின்னு கேட்டோம்னா அவங்களுக்கு ஒரு 501 ரூபாவோ 101 ரூபா கொடுத்துட்டு நீங்கள் அழகாக கோமாதா பூஜை பண்ணலாம். நான் அப்படித்தான் பண்ணேன். நீங்கள் கோயிலில் வந்து இந்த மாதிரி கோமாதா வர வச்சு கண்ணுக்குட்டியோடு பண்ணி அவங்களுக்கு ஒரு வந்து மடியில் வந்து நமக்கு அன்னதானம் கண்டிப்பாக கொடுக்கணும். அவங்களுக்கு ஏதாவது ஒன்று பணம் வெத்தலை பாக்கு வச்சு நம்ம கொடுக்கணும். அதை நீங்கள் கண்டிப்பாக பண்ணுங்கள். அது ரொம்ப ஈஸியான வழி கிராமத்தில் இருக்கவங்க. இன்னொன்று, இந்த வாட்டி வந்து அட்சய திருதி புதன்கிழமை தான் உங்களுக்கு ஆரம்பிக்குது. புதன் வந்து பெருமாளுக்குரிய அதிபதி. பெருமாள்னாலே மகாலட்சுமி தாயார் தான். அதனால் நீங்கள் பெருமாளுக்கு என்னென்ன நீங்கள் பெருமாளுக்கு நைவேத்தியம் பண்ணி நீங்கள் பெருமாள் வழிபாடு பண்ணலாம். மகாலட்சுமி தாயார் தான் ரொம்ப முக்கியம். பெருமாளை கும்பிடும்போது மகாலட்சுமி தாயாரை கும்பிடும்போது எல்லாமே சரியாக வந்துடும். புதன்கிழமை அதாவது பெண் கிடைத்தாலும் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த புதன் கிழமை வர்றதுனால கண்டிப்பாக நீங்கள் அன்றைக்கி பெருமாள் வழிபாடு பண்ணுங்கள். இருந்தாலும் மக்களுக்கு தங்கம்ன்ற ஒரு ஆசை இருந்தால் தங்கத்தை வாங்க முடியலன்னா கூட தங்கத்தை பாருங்கள், வேறு வழி இல்லை. நான் கடைசியாக சொல்கிறது இது. ஏன்னா இந்த மாதிரி தங்கத்தை நீங்கள் இந்த யூடியூப்பில் எவ்வளவோ பார்க்குறீங்களே, இந்த மாதிரி நகைக்கடையில் தங்கத்தை நீங்கள் பாருங்கள், நான் தங்கத்தை கண்ணால் பார்க்கணுன்னா அன்றைக்கி நீங்கள் தங்கத்தை நீங்கள் பார்க்கலாம். உங்கள்கிட்ட இருக்கிற தங்கத்தையோ உங்கள் தாலி தங்கத்தையோ நீங்கள் பார்க்கலாம். உங்கள்கிட்ட இருக்கிற தங்கத்தையே நீங்கள் பார்த்துக்கலாம். நீங்கள் புதுசாக தங்கம் வாங்கணும்னு கிடையாது, வெள்ளியை நம்ம பார்க்கலாம். பிறை தரிசனம் அன்றைக்கி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எப்போவுமே மூன்றாம் பிறை தரிசனம் போது வெள்ளியை பார்க்கணுன்னு சொல்லுவாங்க, வைரத்தை பார்க்கணுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நிறைய ஐதீகம் இருக்குது சாஸ்திரங்கள்லாம். அதுக்கு நான் சொல்ல வரேன். அதனால் நீங்கள் அன்றைக்கி பிறை தரிசனம் ரொம்ப முக்கியம். ஏன்னா நாளைக்கு செவ்வாய்க்கிழமையே உங்களுக்கு வந்து துவிதியை தான். ஆனால் அன்றைக்கே உங்களுக்கு சந்திர பிரதர்சனம் போட்டிருக்கு. ஆனால் மறுநாள் புதன்கிழமை திருதியை ஃபுல்லாக இருக்குது. அதனால் மறுநாள் பார்த்தாலும் உங்களுக்கு திருதியை கணக்கு தான் வரும். அதனால் சந்திர தரிசனம் கண்டிப்பாக பண்ணுங்கள். இந்த அட்சய திருதிக்கு சந்திர தரிசனம் ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி நான் சொன்ன ஆன்மீக விஷயங்கள் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள். நல்லதே நடக்கும், நல்லதே பார்ப்போம். இப்போ வந்து உங்களுக்கு அந்தி வெள்ளி போய் விடிவெள்ளி ஆரம்பிச்சிருச்சு. காலையிலேயே உங்களுக்கு சூரிய உதயத்துக்கு முன்னாடியே 5:30 மணிக்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா விடிவெள்ளியை பார்க்கலாம். அதனால் புதன்கிழமை காலையிலே சூரிய நமஸ்காரம் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்து நீங்கள் வெள்ளியையும் தரிசனம் பண்ணிவிட்டு நீங்கள் சூரிய நமஸ்காரம் பண்ணிவிட்டு வரலாம். ரொம்ப ரொம்ப விசேஷம் இந்த அட்சய திருதி அன்னைக்கு சுக்கிர பகவான் வெள்ளியை தரிசனம் பண்ணுறது. அதனால் அட்சய திருதி அன்னைக்கு மூணாம் பிறை தரிசனம் பண்ணிக்கோங்க. காலையில் வந்து விடிவெள்ளியும் தரிசனம் பண்ணிக்கோங்க. சாயந்தரம் வந்து மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நல்ல விஷயங்கள் செய்யும்போது நமக்கு நல்லதே நடக்குங்க. நல்லதே பேசுவோம், நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.
எப்போ மாதிரி எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஆன்மீக விஷயங்கள், ஆன்மீக தகவல்கள் எல்லாருக்குமே தெரியட்டும். அதனால் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.